வணக்கம், ஓம் நம சிவாய. சோளிங்கர் அருள்மிகு சோழபுரீஸ்வரர் சிவனடியார் அறக்கட்டளை சார்பாக மாணிக்கவாசகர் குரு பூஜை மகம் நட்சத்திர குரு பூஜை வந்து இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற்றதுங்க. அந்த காணொளி தாங்க பார்க்க போகிறீங்க. மாணிக்கவாசகருக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள், பழங்கள் மற்றும் பூக்களால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரணை செய்யப்பட்டு தீபார்த்தனை செய்யப்பட்டதுங்க. மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய நமக.
புவனங்களாலும்
அண்ணாமலையே
எனது விழிமணி காணும் பொழுதிலே மனமோரிடுதே, மனம் ஊறிடுதே.
கையெல்லாம் தெரியும் நல்லா. ஆ ஒரு ஆ ஓகே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, அண்ணாமலை வாசா எங்கள் உள்ளம் கவர்ந்தோனே, அண்ணாமலை சிவாய நமக.
யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா, சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான்.
அருணாச்சலா சத்தியம் நீதான், சகலமும் நீதான், அருணாச்சலா உன்னை நாடியே, அருணாச்சலா உன்னை நாடியே, செய்யாமல் கொண்ட
சிவலீலை செய்யாமல் சிறு ஏழையாட்கொண்ட சிறுதேனும் தயவோடு
அருள்வாயப்பா.
சிறுதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
சிவாய நமக. நீ எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் கரைந்தோ.
கால் மட்டும் பிடிச்சிக்கோங்க.
ஆ நானே அன்பில் கலந்தோனே தெரிகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. தாயோடு நிற்பவரே அவரே அருணாச்சல ஈஸ்வரரே, ஆதியில் அந்த மாணவனே, உண்ணாமலை மாணிக்கமே, ஜோதி எதிரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவாய திருச்சிற்றம்பலம். வேம்பாவை மாணிக்கமே.
துளியொன்று மனத்திடை உருகாதே. செப்பு நீர்முலை மடவரலிய தங்கள் திறத்திடை நைவேணை ஒப்பேலாய அது உடை
சிவா திருச்சிற்றம்பலம்.
தன்னை இரும்பு தரு மனத்தேனை ஈட்டு இட்டு என் பொறுக்கே கரும்பு தரு சுவை எனக்கே காட்டினை உன் கழவேணைகள்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
உடையானே அடியேற்கே உய்ந்தேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவரே.
சிவா
தித்திக்கும்.
பூங்கழல்கள் வெல்க, குயில்வார்வுள் மகிழ்ந்து உயோர்கள் வெல்க.
கரந்துயில்வார் உளமகிழ்விக்கும் சீரோன் கழல்வெல்க. ஈசன் அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவன் அடி பொல்லாவினையே புகழுமாறு ஒன்று அங்கே புல்லாகி பூண்டாய் புழுவாய் மயருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலர்தோறும் ஒன்பது அறியும் ஆதரவதனில் கடுமுடம் ஏனும் ஆவுதரத்து ஈனமில் கிருமி மும்மதி தம் பிழைத்தும் எட்டு திங்களில் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வரும் தரும் துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பழை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை ஈண்டியும் இறுதியும் எனை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் இலை மூளை விடை பிழைத்தும் காட்டினர் சமயவாதிகள் தம் தம் மதங்கள் உழவும் தப்பாமே தாம் பிடித்த நானிலம் போகாமல் பலகதி பிழை போற்றி
எந்தை போற்றி, சிவன் சேவை போற்றி, சிவன் சேவடி போற்றி, நின்ற நிமலன் அடி போற்றி, அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் அருள் லாவினையை புகழுமாறு ஒன்று அணியே ஆகி பூண்டாய் புவாய் பரமா. திருச்சிற்றம்பலம். நம சிவாய. ஆச்சா. போற்றி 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 போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் எம்மை கொண்டாய் போற்றி, புற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, போவாது சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, என்னை படைந்துவாகி நின்ற திறமே போற்றி.
நான் எனக்கு அரோரா. சிவா திருச்சிற்றம்பலம்.
தேச பரவப்படுவாய் போற்றி. கடுவாகி ஓடும் முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
பிரசாதத்தை வச்சிரு, அவ்வளோதான். மீதி எல்லாத்தையும் தள்ளிட்டு தரலாம். நான் அப்புறமா நான் இது தூபம் தீபம் ஆ.
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கடலே போற்றி.
அண்ணா
போற்றி பாகம் பெண்ணுதானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராபதி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் கடலே போற்றி, திருக்கழுக்குன்று செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்தானே போற்றி, மற்றோர் படத்திங்கரியேன் போற்றி, குற்றாலத்தியம் குன்றா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வான்கலந்த மாணிக்கவாசக பெருமான் திவ்ய திருவடிகள், வான்கலந்த மாணிக்கவாசக பெருமான் திவ்ய திருவடிகள், வான்கலந்த மாணிக்கவாசக பெருமான் திவ்ய திருவடிகள்.